கண்ணு கவனிங்க, பைரவி கம் கவனிக்கண்ணே. இப்போ நான் ஒரு நிறத்துடைய பெயர் சொல்லுவேன், ஒரு கலர் சொல்லுவேன். அந்த கலரில் நீங்கள் ஒரு வேர்ட் சொல்லணும், ஒரு வார்த்தை சொல்லணும். அந்த வார்த்தையை வச்சு ஒரு சென்டென்ஸ் எழுதணும், ஒரு சொற்றொடர் எழுதணும். ஓகேவா? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்கிறேன். பச்சை இலை. Very good. இலையில் ஒரு சென்டென்ஸு யாராவது ஒருத்தர் தான், ஒருத்தர் தான். ஆ அபி சொல்லுங்கண்ணே.
இலை மரக்கிளையில் இருக்கும்.
Very good. இலை வந்து மரக்கிளையில் இருக்கும். Very good. அதே மாதிரி வேற ஒரு கலர் சொல்லுவேன் நான் இப்போ. மஞ்சள். மஞ்சள் கை தான் தூக்கணும். Very good டாஃப்லின். ஆ மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது
மிஸ் மஞ்சள்.
மஞ்சள் மஞ்சள். ஆ ஆ அதை வச்சு ஒரு சென்டென்ஸு. சூப்பர். சீக்கிரம் சொல்லுடா, டைம் ஆகுது டைம் ஆகுது.
மிஸ் மஞ்சள்.
ஆ
மிஸ் மஞ்சள் முகத்துக்கு போட
வெரி குட். மஞ்சள் முகத்திற்கு போடலாம்.
போடலாம்.
பெண்கள் மஞ்சளை முகத்திற்கு பூசுவார்கள். அப்படி சென்டென்ஸ் நல்லா மேக் பண்ணி சொல்லணும். ஓகேவா? அப்படி தானே? நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? மஞ்சள் பூசி அம்மாலாம் குளிப்பாங்களா? நம்மலாம் இப்போ அதெல்லாம் பண்ணுறதே இல்லை, அப்படி தானே? யார் பண்ணுறீங்க மஞ்சள்லாம் பூசி குளிக்கிறது? Very good very good super. மஞ்சள் வந்து கிருமி நாசினி. அதை நம்ம என்ன பண்ணலாம்? போட்டு குளிக்கலாம், மூஞ்சிக்கலாம் போடலாம். சரியா? ஆ வெரி குட். கிளாப் பண்ணுங்க டாஃப்லின்க்கு. Very good. அடுத்து சிவப்பு.
Apple.
ஆ யாராச்சும் ஒருத்தர் தான். ஆ இளந்தன்றல் எந்திரிடா.
Miss apple.
Apple. ஆப்பிளை வச்சு ஒரு சென்டென்ஸு, சொற்றொடர்.
Apple நான் சாப்பிட்டேன்.
ஆப்பிள் நான் சாப்பிட்டேன். சூப்பர், சிம்பிளாக முடிச்சிட்டா. ஆ வெரி குட். அடுத்து கருப்பு. கருப்பு. ஆ அனுஸ்ரீ.
கருப்பு. மிஸ் காகம்.
காகம். ஆ காகத்தை ஒரு சென்டென்ஸு.
கருப்பு நிற காகத்தை நான் பார்த்தேன்.
Very good. கருப்பு நிற காகத்தை நான் பார்த்தேன். Very good. ஆ வேற கலர்ஸு. எல்லோ சொல்லிட்டேன். ப்ளூ நீலம். யார் சொல்லுவீங்க? ஆ ஸ்பூர்த்தி சொல்லுமா.
மிஸ் வானம்.
வானம். ஆ வானத்தை வச்சு ஒரு சென்டென்ஸு.
வானம் நீல நிறத்தில் எப்பொழுதும் இருக்கும்.
Very good. வானம் நீல நிறத்தில் எப்பொழுதும் இருக்கும். வானம் நீல நிறம் உடையது. ஆ வெரி குட். அடுத்து வேற கலர்ஸ் யாராவது சொல்லுங்க. பிங்க்கு. ஆ நீ நீலம் வந்து ப்ளூ கலர் நீலம். பிங்க் என்னன்னு சொல்லுவோம்? இளஞ்சிவப்பு. Very good. இளஞ்சிவப்புக்கு யார் எந்த வேர்டு சொல்லலாம்? Very good very good super. ம் யாருக்கும் தெரியலையா? கொஞ்சம் யோசிங்க. ஆ இளந்தென்றல் சொல்லுங்க.
இளஞ்சிவப்பு மிகவும் பிடிக்கும்.
இளஞ்சிவப்பு உனக்கு பிடிக்குமா? கலரே உனக்கு பிடிக்குமா? அந்த கலரில் ஒரு வேர்டு சொல்லு. ஆ, இளஞ்சிவப்பு நிறத்தில் நீ உன் க உன்னோட இதில் இருக்கிற ரோஜா பூவே இளஞ்சிவப்பு தான், அப்படி தானே? ஆ, அப்போ சொல்லு. என்னுடைய
என்னுடைய ரோஜா பூ மிகவும் அழகாக இருந்தது.
ஆ ஆ அதுதான், இளஞ்சிவப்பு நிறமுடைய என்னுடைய ரோஜா பூ மிகவும் அழகாக இருந்தது. நம்ம மேக் பண்ணுறது தான், புரியுதா? நம்மளே என்ன பண்ணலாம், சென்டென்ஸை வந்து உருவாக்கணும், சரியா? இந்த மாதிரி நாளைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீட்டில் ஒவ்வொரு கலர்ஸ், உனக்கு எத்தனை கலர் தெரிஞ்சாலும் சரி, விப்ஜிஆர் ஏழு நிறங்கள் இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோமா சயின்ஸில்? ஆ, ஏழு நிறங்களை வைத்து நீ வந்து ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு ரெண்டு வார்த்தை, புரியுதா? பச்சைனா இலையும் பச்சையாக இருக்கும், கிளியும் பச்சையாக இருக்கும், அந்த மாதிரி, சரியா? அதே மாதிரி ஒவ்வொரு வண்ணத்துக்கும் ரெண்டு வார்த்தை, அந்த ரெண்டு வார்த்தைக்கும் ரெண்டு சென்டென்ஸ். புரிஞ்சிச்சா எல்லாத்துக்கும்? நாளைக்கு ஹோம்ஒர்க் புரிஞ்சிச்சா? எல்லாரும் செஞ்சுட்டு வந்துடணும். அப்போ ஏழு நிறங்களுக்கு ரெண்டு ரெண்டு வார்த்தைக்கு ஏழு ரெண்டு எத்தனை? ஏழு ரெண்டு எத்தனை? பதினாலு வேர்ட்ஸ் வரும். பதினாலு வேர்ட்ஸுக்கும் ஒவ்வொரு சென்டென்ஸ். அப்போ எத்தனை சென்டென்ஸ் வரும்? பதினாலு சென்டென்ஸு சொற்றொடர், புரியுதா? ஆ, நாளைக்கு இதுதான் ஹோம்ஒர்க்கு, மறந்துடக்கூடாது. அப்புறம் மிஸ் நீங்கள் ஹோம்ஒர்க்கே கொடுக்கலைங்க மிஸ் அப்படின்லாம் என்ன பண்ணக்கூடாது. எல்லோரும் செஞ்சுட்டு வந்துடுவீங்களா? இந்த ஆக்டிவிட்டி பிடிச்சிருக்கா? Very good.